Venkatapuram அப்படிங்கிற கிராமத்துல இருக்கிற மகேந்திரா அந்த ஊரோட பெரிய ஜமீன்தாரரு. அந்த கிராமத்துல அவனுக்கு ரொம்பவே மரியாதை இருந்துச்சு. அவங்கிட்ட இல்லாத பணம், சொத்து, நகைன்னு இல்லவே இல்ல. இருந்தாலும் எப்பவுமே ஏதோ ஒண்ணு பறி கொடுத்த மாதிரியே இருப்பான். அத கவனிச்ச அவனோட பொண்டாட்டியான தேவகி, என்னங்க கொஞ்ச நாளா உங்களை நான் கவனிச்சுக்கிட்டு தான் வரேன், ஏதோ பறி கொடுத்த மாதிரி ஏதோ இழந்த மாதிரி உக்காந்துருக்கீங்களே, ஏங்க உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இல்ல ஏதாவது பிரச்சனையா? யாருக்காவது ஏதாவது ஆச்சா? உங்களை இப்படி பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, என்னாச்சுங்க அப்படின்னு தேவகி கேட்ட உடனே மகேந்திரா, தேவகி உனக்கு தெரியும்ல, என்கிட்ட நிறைய பணம் சொத்து இருக்கு, எனக்கு என்ன வேணுமோ அதை உடனே சமையல்காரங்க எல்லாம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்துட்டேன். இப்படி இருக்கிற எனக்கு மனசுக்கு சமாதானம் அப்படிங்கிறதே இல்ல. எப்பவும் ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரியே என் மனசுக்கு தோணுது. இப்படி மகேந்திரா அவரோட கஷ்டத்தை அவரோட பொண்டாட்டியான தேவகி கிட்ட சொன்னாரு. தன்னோட புருஷனோட நிலைமைய பார்த்து தேவகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, என்னங்க நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, எப்பவுமே நீங்க வீட்லயே இருக்கீங்கல்ல, அதுக்குதான் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரி உங்களுக்கு தோணுது. நீங்க வெளியூரெல்லாம் போய் சுத்திட்டு வாங்க, எங்கேயாவது போயிட்டு வந்தா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும், அதுக்குதான் சொல்றேன், நீங்க கொஞ்ச நாள் வெளியே போயிட்டு வாங்க. அதுக்கு மகேந்திரா, ஆமா தேவகி, நீ சொன்ன மாதிரி வீட்ல இருக்கிறதுனாலதான் எனக்கு அப்படி தோணுது போல. நான் கொஞ்ச நாள் வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வரேன், எனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. அப்படி மகேந்திரா சொன்ன உடனே தேவகி புருஷனுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் எடுத்து வச்சுட்டு, என்னங்க உங்களுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாடு பொருளுங்களையும் எடுத்து வச்சிருக்கேன், குதிரை வண்டியும் ரெடி பண்ணிருக்கேன், நீங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா எல்லா பக்கம் போய் சுத்திக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே மகேந்திர பூபதி அங்கிருந்து கிளம்பி பிரயாணத்தை ஆரம்பிச்சாரு. இப்படி மகேந்திர பூபதி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு போய் அங்க புதுசு புதுசா ஜனங்களை பார்த்து அவங்களோட கஷ்டம் என்ன, எப்படி அவங்க வாழ்க்கை நடத்துற விதம் அப்படின்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்படி ஒரு நாள் ஒரு காட்டு வழியா போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்போ ஒரு பக்கம் வண்டியை நிறுத்திட்டு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு ஆத்து பக்கம் வந்துகிட்டு இருந்தாரு. அப்போ அங்க ஒரு சுவாமிஜி மயக்கம் போட்டு விழுந்திருந்தாரு. அவரை பார்த்து ஜமீன்தாரரான மகேந்திரா, ஐயோ யாரோ இங்க விழுந்திருக்காங்க அப்படின்னு அவர் முகத்துக்கு கொஞ்சம் தண்ணிய தெளிச்சாரு. மகேந்திரா இப்படி செஞ்சதுனால கொஞ்ச நேரத்திலே அந்த சுவாமிஜிக்கு மயக்கம் தெளிஞ்சிச்சு.
யாருப்பா நீ? இன்னைக்கு மட்டும் நீ இல்லைன்னா எனக்கு என்ன நடந்திருக்குமோ நினைச்சாலே பயமா இருக்கு. உன்னை பார்த்தா பெரிய வீட்டு பையன் மாதிரி தெரியுது. என்ன வேலையா இந்த பக்கம் வந்த அப்படின்னு சுவாமிஜி மகேந்திராவை பார்த்து கேட்ட உடனே மகேந்திரா சுவாமிஜிய பார்த்து, ஐயா, என் பேரு மகேந்திரா, நான் ஒரு ஜமீன்தாரரு. எனக்கு எவ்வளோ சொத்து இருந்தாலும் மனசுல நிம்மதின்றதே இல்ல. இப்படி மகேந்திரா சுவாமிஜி கிட்ட தன்னோட பிரச்சனை என்ன, எதுக்காக இந்த மாதிரி வெளியூருக்கெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சுவாமிஜி கிட்ட சொன்னாரு. இப்படி ஜமீன்தாரரு சுவாமிஜி கிட்ட நடந்த விஷயத்த பத்தி சொன்னதுனால அதெல்லாம் கேட்டுட்டு, மகேந்திரா, நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உன்னோட பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னு சுவாமிஜி சொன்ன உடனே மகேந்திரா ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப சந்தோஷமா, அப்படியா சுவாமி, என்னோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்றீங்களா? சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு காசு வேணாலும் தரேன் அப்படின்னு சொன்னா. அப்படி சொன்ன உடனே சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டு, எனக்கு எந்த ஒரு காசு பணமும் வேண்டாம். உங்ககிட்ட இருக்கிற சொத்துல நீ கொஞ்சம் ஜனங்களுக்கு தானம் பண்ணு. இப்படி ஜனங்களுக்கு தானம் பண்றது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருந்து தானத்தை வாங்கின ஜனங்க உன்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ. அப்போ உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் இப்படின்னு சுவாமிஜி சொன்ன உடனே மகேந்திரா, சுவாமிஜி, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சா என் மனசுக்கு எனக்கும் நிம்மதி கிடைக்குமா? ரொம்ப நன்றி சுவாமி அப்படின்னு சொல்லி மகேந்திரா அங்கிருந்து நேரா வீட்டுக்கு கிளம்பி போனா. ரொம்ப நாளா தன்னோட புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்த தேவகி தன்னோட புருஷனை பார்த்து சந்தோஷப்பட்டா. அவ புருஷனுக்கு சந்தோஷமா நிறைய சாப்பாடு செஞ்சு போட்டா. எங்க நீங்க இவ்வளவு நாளா எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு யோசிச்சு யோசிச்சு நான் ரொம்ப பயந்துருந்தேங்க. இன்னைக்காவது நீங்க வயிறு நிறைய நல்லா நிம்மதியா சாப்பிட்டு நிம்மதியா ஓய்வெடுங்க. தேவகி, உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா நான் இப்போ தூங்க மாட்டேன். நான் வர வழியில ஒரு சுவாமிஜிய பார்த்தேன் அப்படின்னு சுவாமிஜி சொன்ன விஷயத்தை எல்லாமே சொன்னான். தேவகி, ஜனங்களுக்கு ஏதாவது தானம் பண்ணலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ டங்கோரா அடிக்கிறவனை கூப்பிட்டு ஊரு ஜனங்களுக்கு விஷயத்த சொல்ல சொல்லி சொல்லு. இன்னைக்கு சாயங்காலம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தங்க நாணயத்தை கொடுக்க போறேன். இப்படி செஞ்சாவது இன்னிலிருந்து நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். அதுக்கு தேவகி சரி அப்படின்னு சொல்லி டங்கூரா அடிக்கிறவன வர சொன்னா. ஜமீன்தாரரான மகேந்திர ஐயா சொன்ன விஷயத்த ஜனங்களுக்கு சொல்ல சொன்னான். அந்த விஷயத்த டங்கூரா அடிக்கிறவன் ஊரு முழுக்க சொன்னான். அந்த விஷயத்த கேட்டு நிறைய பேரு ஜமீன்தாரர் ஐயா வீட்டு வாசல்ல வந்து நின்னாங்க.
நீங்க எல்லாருமே இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு வீட்டுக்கு தங்க நாணயத்தை கொடுக்கறேன். இத என் பொண்டாட்டி உங்களுக்கு கொடுப்பா. இப்படி தேவகி கையால எல்லாருக்கும் ஒவ்வொரு தங்க நாணயத்தை கொடுத்தா. ஜனங்க எல்லாருமே அந்த நாணயத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அன்னைக்கு நைட்டு மகேந்திர பூபதி எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் தூக்கமே வரல. அதை பார்த்த தேவகி, ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு தூக்கமே வரல, என்னாச்சு? நல்ல வேலை தானே செஞ்சீங்க, போய் படுத்து தூங்குங்க. இல்ல தேவகி, நான் செஞ்ச இந்த வேலை எனக்கு மன நிம்மதிய கொடுக்கல. நான் செஞ்ச இந்த தானத்தை பார்த்து ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ நீங்க மாறு வேஷத்துல வெளிய போய் எல்லா ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அவங்க வாயாலேயே தெரிஞ்சுக்கங்க. ஆமா, ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்திருக்க அப்படின்னு மகேந்திர பூபதி வாய்க்கு துணி கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள போனாரு. இப்ப ரெண்டு பேரு ஊருக்குள்ள மரத்துக்கிட்ட உக்காந்துக்கிட்டு, டே கோபாலம், ஊரு ஜமீன்தாரரு எதுக்காகடா நம்மளுக்கு தங்க காசை கொடுத்தாரு? வேற என்னடா இருக்கும், அவரு ஏதாவது பெரிய தப்பு பண்ணிருப்பாரு. அந்த தப்புக்கு பிராயச்சித்தமா தான் இப்படி ஊரு ஜனங்களுக்கு நாண்யத்தை கொடுத்திருக்காங்க. அவருகிட்ட இல்லாத பணமா? அவ்வளவுதான்டா, அதை தவிர வேற என்னடா அவருக்கு என்ன பணத்துக்கு குறைச்சலா? வீட்டுக்கு ஒரு தங்க நாணயத்தை விட்டுட்டு ஒரு ஆளுக்கு ஒரு தங்க நாணயத்தை கொடுக்கலாம், அவ்வளோ வசதி வாய்ப்பு இருக்கு அவருக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே, இதென்ன இவங்களுக்கு தங்க நகைய கொடுத்த உடனே சந்தோஷப்படாம நான் ஏதோ தப்பு பண்ணேன்னு நினைக்கிறாங்களே. இப்படி மகேந்திரையா அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது அங்க ஒரு பொம்பளை பூபதி ஐயா கொடுத்த தங்க நாணயத்தை தேய்ச்சி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவளோட புருஷன், அது என்னடி அப்படி தேய்ச்சி தேய்ச்சி பாத்துக்கிட்டு இருக்க, எதுக்கு அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு அந்த பொம்பளை, ஒண்ணு இல்லைங்க, உங்க நல்லா தானே இருக்காங்க, நல்லா இருக்கிறவங்க நம்மளுக்கு எதுக்கு தங்க காசு கொடுக்கணும், அதுக்குதான் அது பொய் காசான்னு தேய்ச்சி பார்த்தேன். அது என்னடி அப்படி சொல்ற, அந்த பெரிய மனுஷன் நம்மளுக்கு ஒரு தங்க நாணயத்தை கொடுத்தா இப்படியா பேசுறது? அட வாய மூடுங்க, நம்ம அவங்களுக்குன்னு எவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்கறோம், அதுக்கு அவங்க நம்மளுக்கு கூலி கொடுக்கறாங்க, ஆனா ஒரு ரூபா ஜாஸ்தி கொடுக்கறாங்களா? இல்ல இல்ல. இப்படி ஜமீன்தாரர் ஐயாவை திட்டிக்கிட்டு இருந்தா. அதை கேட்ட பூபதி ஜமீன்தாரர் ஐயா கவலைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. மறுபடியும் மகேந்திர ஐயா மறுவது நாள், நேத்து நம்ம தங்க நாணயத்தை தானம் பண்ணோம், அதை வாங்கின ஜனங்க என்னை பத்தி தப்பா பேசுறாங்க, இன்னைக்கு துணிய தானமா கொடுக்கறேன் அப்படின்னு டங்கோரா அடிக்கிறவங்கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே துணிய வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்ப ஜனங்க என்ன பேசுறாங்கன்னு கேக்குறதுக்காக மறுபடியும் ஜமீன்தாரர் ஐயா கிளம்புனாங்க. இந்த ஜமீன்தாரர் ஐயா என்ன நம்மளுக்கு துணி கூட எடுக்க கதி இல்லைன்னு நினைச்சிருக்காரா? அதுக்குன்னு இந்த மாதிரி துணி கொடுத்திருக்காரு, இதை விட நல்ல துணியை நான் தைச்சு போட்டுக்குவேன்.
ஆமாங்க, எனக்கு கொடுத்த புடவை கூட ரெண்டு தடவை ஜோரா தோச்சா போதும், அந்த புடவையே கிழிஞ்சிடும் அப்படின்னு ஜனங்க அவங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் ஜமீன்தாரர் ஐயா என்ன தானம் பண்ணாலும் எல்லாருமே தப்பா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஜமீன்தாரரோட பொண்டாட்டி, என்னங்க எப்பவுமே நீங்க தானம் பண்றீங்கல்ல, இன்னைக்கு கோயில்ல அன்னதானத்தை பண்ணுங்க, எல்லா தானத்தோட சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க அன்னதானம் செய்யுங்க. சரி தேவகி, எனக்கு இந்த யோசனையே வரல, சரி அன்னதானமே பண்ணலாம் அப்படின்னு அன்னைக்கு கோயில்ல எல்லாருக்கும் அன்னதானத்தை கொடுத்தாரு. எப்பவும் போல அன்னைக்கு கூட மாறு வேஷத்துல போனாரு. அப்போ ஜனங்க, ஆஹா, இன்னைக்கு ஜமீன்தாரர் ஐயா எந்த மாதிரி சாப்பாடு போட்டாரு, இந்த மாதிரி சாப்பாட என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்ல. ஆமாண்டா, நான் கூட அவ்வளோ ருசியா அவ்வளோ வகையான சாப்பாடை இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. என்னதான் இருந்தாலும் ஜமீன்தாரர் ஐயாவோட வீட்டு சாப்பாடு அப்படின்னா இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்ட ஜமீன்தாரர் ஐயாவுக்கு எப்பவும் இல்லாத சந்தோஷம், மன நிம்மதி அன்னைக்கு வந்துச்சு. அந்த சந்தோஷத்திலேயே வீட்டுக்கு போன உடனே அன்னைக்கு நைட்டு நல்லா கொரட்டை விட்டு நிம்மதியா தூங்குனாரு. இப்படி அன்னையிலிருந்து ஜமீன்தாரர் ஐயா ஜனங்களுக்கு அன்னதானத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். டே ரமேஷ், உங்க அப்பா எங்கடா? பாக்குறதுக்கு கிடைக்கிறதே இல்ல. எங்க அப்பா கிட்ட உங்களுக்கு என்ன வேலை? அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமாடா? ஆமா, தம்ம தோண்டு இருக்க, என்கிட்டயே இவ்ளோ கேள்வி கேக்குற. ஆமா, நீங்க எங்க வீட்டுக்கிட்ட வந்து எங்க அப்பாவை பத்தி கேட்கும்போது உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு எனக்கு என்ன பயம்? ஆ ஆமாண்டா, நீ உங்க அப்பாவோட ரொம்ப தெளிவானவன். உங்க அப்பா கூட உன்ன மாதிரி தாண்டா என்கிட்ட கடன் வாங்கிட்டு இப்படி வாய்தா வாங்கிக்கிட்டு இருக்கான். அவங்கிட்ட கடனை மட்டும் கேட்டுட்டா காசு குடுக்கறேன் குடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு ஓடிடுறான் அப்படின்னு சுப்பையா ரமேஷோட அப்பாவான கிரீஷ் அவங்கிட்ட கடன் வாங்குனது பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான். கடனா? எதுக்கு கடன்? ஆமா, எங்க அப்பாவுக்கு கடன் வாங்குற அவசியம் என்ன இருக்கு? பரவாயில்லையே, நீ கேக்குறது சரியா போச்சு. கடன் வாங்குனது உங்க அப்பன், கடன் குடுக்கறவனா எனக்கு வட்டி பணம் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு கேட்கவேனே தவிர கடன் எதுக்குன்னு நான் ஏன்டா கேக்குறேன்? ஆனா எங்க அப்பா வாங்கின காசை கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் திருப்பி கொடுத்துருவாங்க சுப்பையா அப்படின்னு கோவமா சொன்னான். அதுக்கு சுப்பையா, அப்போ சுப்பையா, அட கோவம் எனக்கு தான் வரணும், உனக்கு ஏன்டா கோவம் வருது? உங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தான். கடன் வாங்கும்போது என் வீட்டுக்கிட்ட வந்தானே தவிர இது வரைக்கும் என் வீட்டு பக்கம் வரவே இல்ல. உங்க அப்பனை பத்தி நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்லணும்? இங்க பாருடா, உங்க அப்பனை கூப்பிடுறா. எங்க அப்பா வீட்டுல இல்ல, வயலுக்கு போயிருக்காங்க. இதை தானே நீ முதல்ல சொல்லணும், தேவையில்லாம டைமு தான் வேஸ்ட் ஆச்சு அப்படி சொல்லிக்கிட்டே சுப்பையா அங்கிருந்து கிளம்ப பார்த்தப்போ ரமேஷோட அப்பாவான கிரீஷம் சைக்கிள்ல புல்ல எடுத்துக்கிட்டு சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு அங்க வந்து நின்னான். அவனை பார்த்த சுப்பையா, அட கிளம்பி போலான்னு பாக்கும்போது நீயே வந்துட்டியா? சரி சரி வா கிரீஷம். அப்படி சொன்ன உடனே கிரீஷம் போய் சைக்கிளை நிறுத்திட்டு சுப்பையா கிட்ட வந்து சுப்பையாவை பார்த்து இப்படி சொன்னான். சுப்பையா, இங்க எதுவுமே பேசாதீங்க, நம்ம வேணும்னா வெளியே போய் அப்படி பேசலாம். இன்னும் அந்த பக்கம் இந்த பக்கம் பேசுறதுன்னு ஒண்ணு இல்ல கிரீஷம். சும்மா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன பணத்தை சரியா கொடுத்துருங்க, நானும் இங்கிருந்து கிளம்பி போயிடுறேன். இப்படி சுப்பையா சத்தம் போட்டு சத்தம் போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ கிரீஷம் சுப்பையா கிட்ட, சுப்பையா என் பையன் பாத்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாது, நம்ம அந்த பக்கம் போய் பேசலாம் வாங்க. ஓஹோ, அதுதானா உன்னோட பிரச்சனை? உன் பிரச்சனை தீந்த மாதிரிதான். அதுக்குதானா நீ வர்றதுக்கு முன்னாடியே உன்னை பத்தி எல்லாமே உன் பையன் தெளிவாவே சொல்லிட்டான். நீ கடன் வாங்கின விஷயம், கடத்தை கட்டாத இருக்கிற விஷயம் எல்லாமே உன் பையன்கிட்ட சொல்லிட்ட கிரீஷம். இப்படி கிரீஷம் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அப்போ ரமேஷ் தன்னோட அப்பாவான கிரீஷத்தை கவலையோட பார்த்து, அப்பா இவரு சொல்றது உண்மையா? நீங்க உண்மையிலேயே இவர்கிட்ட கடனா பணம் வாங்கியிருக்கீங்களா? இப்படி ரமேஷ் ரொம்ப கவலையோட தன்னோட அப்பா கிட்ட கேட்டா. அப்ப கிரீஷம் பையன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு தலை குனிஞ்சு நின்னா. சொல்லு கிரீஷம், உன் பையன் கேள்வி கேக்குறான்ல, இப்பவாவது கடனை கட்டுறியா இல்ல வாங்கின கடத்துக்கு இந்த வீட்டையும் வயலையும் என் பேர்ல எழுதி வைக்கிறியா? இப்படி சுப்பையா கேட்ட உடனே கிரீஷம் போய் சுப்பையாவோட கால்ல விழுந்து, ஐயா சுப்பையா என்ன மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. ரெண்டு வருஷமா விளைச்சல் சரியாவே விளையில. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை கரெக்டா தானே கொடுக்கறேன். ஆமா கிரீஷம், நீ சொல்றது என்னவோ உண்மைதான். ஆனா எனக்கு நான் இப்ப உனக்கு கொடுத்த பணம் எல்லாமே எனக்கு மொத்தமா வேணும். ஐயா, உடனடியா உங்களுக்கு நான் அசல் பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னா நான் எங்க ஐயா போய் கொண்டு வர்றது? நீ என்கிட்ட கேட்ட உடனே நீ கேட்ட பணத்தை நான் கொடுத்தேன் தானே, இப்ப என்னால எதுவுமே பண்ண முடியாது. நீ ஒரு வேலை செய், உன்னோட வீட்டையும் வயலையும் எனக்கு எழுதி கொடு. ஐயா ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா, இருக்கிற இந்த வயலு வீடு எல்லாமே உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டா நானும் என் பையனும் என்னங்க ஐயா பண்றது? என்கிட்டயே வேலை செஞ்சுக்கிட்டு இருங்க, நீங்க வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு பணமும் சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னா சுப்பையா. அந்த வார்த்தையை கேட்டு கிரீஷத்துக்கு ரொம்பவே அவமானமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிரீஷும் எதுவுமே பேசாம சுப்பையாவை பாத்துக்கிட்டு, நான் கொடுத்த காசை திருப்பி கொடுக்க முடியாது, உனக்கு ரோசம் மட்டும் வருதா? இப்ப எனக்கு பணத்தை கொடு, இல்லனா இந்த வீட்டையும் நிலத்தையும் எழுதி வை அப்படின்னு சுப்பையா கேட்ட உடனே கிரீஷும் ரொம்ப கவலையா வீட்டுக்குள்ள போய் வீட்டு பத்திரம் வயலு பத்திரம் எல்லாமே கொண்டு வந்து சுப்பையா கையில கொடுத்தான். சுப்பையா சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி போனான். அவனோட மகனான ரமேஷ் தன்னோட அப்பாவோட கவலைய பார்த்து, அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம கைவிட்டு போன சொத்து கண்டிப்பா நம்ம கை சேரும். ரமேஷ் தன்னோட அப்பாவான கிரீஷத்தை சமாதானம் படுத்தினான். இருந்தாலும் கிரீஷத்துக்கு அந்த ஊருக்குள்ள கௌரவம் இல்லாததுனால அவன் அங்கிருந்து கிளம்பி போனான். அப்பா ரமேஷ், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊர்ல இருக்கிறது வேண்டாம். நம்ம பட்டணத்துக்கு போய் அங்கே ஏதாவது கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம்ப்பா. இப்படி கிரீஷம் தன்னோட மகனான ரமேஷ கூட்டிக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனான். அன்னையிலிருந்து ரமேஷுக்கு சுப்பையா மேல சரியான கோவம் இருந்துச்சு. சுப்பையா, எப்படியோ அந்த கிரீஷத்தோட வீடு வயலு எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிட்டீங்க. ஆமா, அவங்கிட்ட அவன் சொத்தை எழுதி வாங்காங்கட்டியும் நான் பட்ட பாடு இருக்கேன். அதனாலதான் நான் நினைச்ச மாதிரி அவனோட சொத்து வயலையும் என் பேருக்கே நான் எழுதி வாங்கிக்கிட்டேன். சரி சரி, இப்பத்துக்கு நீங்க கொஞ்சம் பத்திரமா இருங்க. அந்த கிரீஷத்துக்கு ஒரு பையன் ரமேஷ் இருக்கான்ல, அவன் சாதாரணமானவன் கிடையாது. அந்த பச்சாவா? அவன் என்ன என்ன பண்ண போறான்? அவன் எது கேட்கணும்னாலும் இந்த சுப்பையா யாருன்னு தெரியணும், என்னை பத்தி சரியா அவனுக்கு புரியணும். இப்படி சுப்பையா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. இப்படி சுப்பையா யாரெல்லாம் அவர்கிட்ட கடனை வாங்கியிருக்காங்களோ அவங்க கிட்ட போய் அவங்களோட வீடு நிலத்தை எழுதி வாங்கிக்கிட்டு இருக்கிறதே அவங்களோட பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. பட்டணத்துக்கு போய் ரமேஷ் படிச்சு பெரிய ஆளா ஆனான். ஆனாலும் அவனுக்கு சுப்பையா செஞ்ச துரோகத்தை மட்டும் அவன் மறக்கவே இல்ல. சுப்பையா மட்டும் கிரீஷ் ரமேஷ சுத்தமாவே மறந்துட்டான். ரமேஷ் எப்படியாவது சுப்பையாவுக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட ஊருக்கே அவன் திரும்பி வந்தான். ரமேஷ் அந்த ஊர்ல அவனோட ஃப்ரெண்டான கோபி கூட சேர்ந்து ஒரு பிளான் பண்ணான். ஒரு நாள் கோபி அவனோட வீட்டு முன்னாடி செங்கல்லு மணலை கொண்டு வந்து போட்டான். அத பார்த்த சுப்பையா, என்னடா கோபி, இப்பெல்லாம் நீ கை நிறைய சம்பாதிக்கிற போல, நீ வீட்டை கூட கட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சுப்பையா கேட்ட உடனே அதுக்கு கோபி, இங்க பாருங்க சுப்பையா, இது பெரிய வீடு ஒன்னும் கிடையாது. நான் பட்டணத்துல எப்பவோ பெரிய வீட்டை கட்டிட்டேன். நான் அடிக்கடிக்கு இங்க வந்து தங்குறேன்ல, அதுக்குதான் ஒரு சின்ன வீடை கட்டுறேன், அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்டு சுப்பையா தலை மேல பெரிய கல்லு விழுந்த மாதிரி ஆச்சு. என்னது, நேத்து வரைக்கும் திங்கிறதுக்கே இவங்களுக்கு கதி இல்ல, இவங்களுக்கு பட்டணத்துல வீடா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கோபி கிட்ட, என்னது உனக்கு பட்டணத்துல பெரிய வீடு இருக்கா? ஆமா, இவ்ளோ பணத்தை எப்படிடா கோபி சம்பாதிச்ச அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்டான் சுப்பையா. ஒன்னு இல்லங்கய்யா சுப்பையா, பட்டணத்துல எனக்கு ஒரு நண்பன் இருக்கான். அவன் நல்லா பிசினஸ் பண்றான். நான் என்கிட்ட இருக்கிற பணத்தை அவனுக்கு கொடுத்தேன், அவ்வளோதான், எனக்கு கொஞ்ச நாள்லயே நிறைய பணத்தை சம்பாதிச்சு கொடுத்தான் அப்படின்னு சும்மா ஒரு வதந்திய கிளப்பி விட்டான். அந்த பேச்ச நம்பி சுப்பையா, அப்படியாடா கோபி, உன்னோட நண்பன் யாருன்னு சொல்லு, நானும் அவனுக்கு காசு கொடுக்கறேன். அப்படிங்களா ஐயா, சரி, நாளைக்கே உங்களுக்கு அவனை அறிமுகப்படுத்தி வைக்கிறேங்க ஐயா.
அதுக்கப்புறம் மறுநாள் கோபி போய் ரமேஷ கூட்டிட்டு வந்தான். சுப்பையா வாசல்லையே ரமேஷுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் சுப்பையாவுக்கு ரமேஷ் அடையாளமே தெரியல. இந்தாப்பா, நான் உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கறேன். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இது ரெண்டு மடங்காகணும். சரிங்க அப்படின்னு சொல்லி ரமேஷ் அந்த காசை வாங்கிக்கிட்டு கொண்டு போய் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பணத்தை ரெண்டு மடங்காக்கி சுப்பையா கிட்ட கொண்டு வந்து கையில கொடுத்தான். சுப்பையா அந்த பணத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. இப்படி கொஞ்ச நாள் சுப்பையா ரமேஷுக்கு காசு கொடுக்கறது, ரமேஷ் அதை ரெண்டு மடங்காக்கி கொண்டு வந்து கொடுக்கறதே நடந்துச்சு. இப்படி இருக்கும்போது சுப்பையா, முந்தா நேத்து இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுக்கப்புறம் அதுல வர காசுல நம்ம பெரிய பணக்காராயிடலாம் அப்படின்னு ரமேஷ் கேட்ட உடனே சுப்பையா, அதுக்கென்ன, என் கையில இருக்கிற மொத்த சொத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன் அப்படி சொல்லி சுப்பையா அவன் கையில இருக்கிற மொத்த காசை ரமேஷுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரமேஷ் இவனோட கண்ணுக்கே அகப்படல. ரொம்ப நாள் ஆனா கூட ரமேஷோட சத்தமே இல்ல. இதனால சுப்பையா ரொம்பவே பயந்து போயிட்டான். ஐயோ, என் கையில இருந்த பணம் மொத்தமும் போயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு சுப்பையா அவன் கையில இருந்த காசு மட்டும் இல்லாம வெளிய கடன் வாங்கி கூட ரமேஷுக்கு காசு கொடுத்திருந்தான். கடன் கொடுத்தவங்க சுப்பையாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தி அந்த வீட்டை எழுதி வாங்கிக்கிட்டாங்க. சுப்பையா இருக்க இடம் இல்லாம ரோட்ல அங்க இங்க படுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். சரியான அந்த நேரத்துல ரமேஷ் சுப்பையா கிட்ட வந்தான். டேய், உன்னை நம்பி காசு கொடுத்தா என்னை இப்படிதான் ஏமாத்துவியா அப்படின்னு ரமேஷ பார்த்து கேட்டான். நான் பண்ணது மோசமானா? அப்போ நீங்க பண்ணது என்ன அப்படின்னு நடந்த விஷயத்தெல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தான். அப்ப சுப்பையா, ரமேஷு நீயா? என்ன மன்னிச்சிடுப்பா ரமேஷு, நான் செஞ்ச தப்பு என்னன்னு எனக்கு இப்பதான் புரிஞ்சது. உன் சொத்தை உனக்கே திருப்பி கொடுத்துடுறேன். தயவு செஞ்சு என் பணத்தை எனக்கு கொடுத்துரு. எங்க சொத்து மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லாரோட சொத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படி ரமேஷ் சொன்னதுனால சுப்பையா எல்லாரோட சொத்தையும் அவங்கவுங்களுக்கு திருப்பி கொடுத்தா. அப்ப சுப்பையா ரமேஷ பார்த்து, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தம்மான் துண்டு இருந்த இன்னைக்கு என்னையே ஆட்டி படைச்சிட்ட சொல்லி சுப்பையா ரமேஷ புகழ்ந்துகிட்டு இருந்தான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மறுபடியும் சந்திக்கலாம்.